சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். லுகானோ பகுதியில் முன்னாள் காவலர் மீது பாலியல் குற்றச்சாட்டு, மனநல ஆய்வு முடிவு வெளியீடு. சென்காலன் கொசோவில் குடியிருப்பு தீ விபத்து, 63 வயது பெண் உயிரிழப்பு. டாவஸ் மாநாட்டில் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை இல்லை, கை பாமலின் தெரிவிப்பு. ஆன்லைன் பாலியல் துஷ்பிரயோகம், சுவிட்சர்லாந்து அரசு கடும் எச்சரிக்கை. போர் என்றால் சுவிட்சர்லாந்தால் அது முடியாது, இராணுவ தளபதி கடும் எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரிலிருந்து புறப்பட்ட விமானம் பின்லாந்தில் விபத்து நிலை. ஆல்டனில் துப்பாக்கிச் சூடு, சந்தேக நபர் கைது, யாருக்கும் காயமில்லை.
சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் 2 வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் VTS Finance GmbH.
சுவிஸில் 1.09 வட்டி வீதத்திலிருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு 078 920 58 58.
சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இது.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக PR த்ரோய்கேன் GmbH தெரிவு செய்யப்பட்டுள்ளது.
என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
PR Treuhand GmbH.
தொடர்பென விரிவான செய்திகள். 26ஆம் திகதி வெள்ளிக்கிழமை இரவு முதல் சனிக்கிழமை அதிகாலை வரை ஆர்காவ் கண்டோனில் பல்வேறு இடங்களில் நடைபெற்ற திருட்டுச் சம்பவங்களில் ஈடுபட்ட பல சந்தேக நபர்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். பொதுமக்களின் விழிப்புணர்வும் போலீசாரின் விரைவான நடவடிக்கையும் இந்த கைது நடவடிக்கைகளுக்கு முக்கிய காரணமாக அமைந்தன. ஹவுசன்சில் பகுதியில் 18 முதல் 24 வயதுக்குட்பட்ட பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த 5 இளைஞர்கள் குழுவாக ஒரு கார் பழுது பார்க்கும் நிலையத்தில் உட்புகுந்துள்ளனர். சம்பவம் குறித்து தகவல் கிடைத்ததும் போலீசார் உடனடியாக நடவடிக்கை எடுத்து குறுகிய தப்பிச் செல்லும் முயற்சிக்கு பிறகு அனைவரையும் கைது செய்தனர். அதே இரவில் ஃப்ரிக் நகரில் 19 மற்றும் 21 வயதுடைய மொரோக்கோ நாட்டைச் சேர்ந்த 2 இளைஞர்கள் ஒரு விற்பனை கடையில் உட்புகுந்த நிலையில் பிடிபட்டனர். குறுகிய தூரம் ஓட முயன்ற அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தினர். ஸ்டெயின் பகுதியில் காவல் நாய் உதவியோடு 29 வயதுடைய ருமேனிய குடிமகன் ஒருவரை போலீசார் கைது செய்தனர். ஆனால் அவரோடு இருந்த மேலும் 2 பேர் தப்பிச் செல்ல முடிந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் முன்பே பிரிக் தால் பகுதியில் பல வீடுகளில் திருட்டில் ஈடுபட்டிருக்கலாம் என சந்தேகம் எழுந்துள்ளது. தப்பியோடியவர்களை பிடிக்க தற்போது தீவிர தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த தொடர் திருட்டுச் சம்பவங்களின் பின்னணி, தொடர்புடைய மற்ற நபர்கள் மற்றும் கூடுதல் விவரங்களை கண்டறிவதற்காக ஆர்காவ் கண்டோன் காவல்துறை சம்பந்தப்பட்ட அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகத்தோடு இணைந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த சம்பவங்கள் பொதுமக்களின் ஒத்துழைப்பு மற்றும் பாதுகாப்பு விழிப்புணர்வு குற்றங்களை தடுப்பதில் எவ்வளவு முக்கியம் என்பதை மீண்டும் நினைவூட்டுவதாக அமைந்துள்ளன. கிறிஸ்துமஸ் தினமான 25ஆம் தேதி அன்று இரவு ஆர்காவ் கேண்டோனில் உள்ள போசன் பகுதியில் திருடப்பட்ட காரை ஓட்டிச் சென்ற 17 வயது இளைஞர் ஒருவர் கடுமையான போக்குவரத்து விபத்தை ஏற்படுத்தியுள்ளார். இந்த சம்பவத்தில் அவர் லேசான காயங்களோடு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இரவு 11 மணிக்கு சற்று முன்னர் தனது வீட்டுச் சுவரில் ஒரு கார் மோதி நின்றுள்ளதாக ஒரு குடியிருப்பாளர் காவல்துறைக்கு தகவல் அளித்தார். சம்பவ இடத்துக்கு விரைந்த கண்டோன் காவல்துறை படை விபத்தில் ஈடுபட்ட காரை ஓட்டியவர் 17 வயதுடைய இளைஞர் என்றும் அவர் தனியாகவே பயணம் செய்ததாகவும் உறுதிப்படுத்தியது. மேலும் அவர் முழுமையான ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் கற்றல் ஓட்டுநர் அனுமதி பத்திரம் மட்டுமே வைத்திருந்ததும் அனுமதியில்லாத முறையில் பயிற்சி ஓட்டம் மேற்கொண்டதும் தெரிய வந்தது. போலீசாரிடம் அளித்த வாக்குமூலத்தில் அந்த இளைஞர் குறுகிய நேரத்துக்கு முன்பு அந்த வாகனத்தை திருடியதாகவும் ஒப்புக்கொண்டுள்ளார். போசன் வழியாக ஓட்டிச் சென்ற போது வாகனத்தின் கட்டுப்பாட்டை இழந்ததால் 2 நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார்களிலும் பின்னர் ஒரு வீட்டின் சுவரிலும் மோதியதாக அவர் குறிப்பிட்டார். இந்த விபத்தில் வாகனத்துக்கும் கட்டிடத்துக்கும் குறிப்பிடத்தக்க பொருளாதார சேதம் ஏற்பட்டுள்ளது. காயமடைந்த இளைஞர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அவரிடமிருந்து கற்றல் ஓட்டுநர் அனுமதி பத்திரம் பறிமுதல் செய்யப்பட்டு உரிமம் ரத்து செய்யும் அதிகார அமைப்புக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இதனுடன் சம்பந்தப்பட்ட இளையோர் வழக்கறிஞர் அலுவலகத்தில் அவர் மீது சட்டப்படி புகார் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் அனுமதியில்லா வாகனம் ஓட்டமும் இளையோரின் பொறுப்பற்ற செயல்களும் ஏற்படுத்தக்கூடிய ஆபத்துகளை மீண்டும் வெளிப்படுத்துவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஓல்டன் நகரில் உள்ள அரோயர் சாலை பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஏற்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தில் பல துப்பாக்கி சத்தங்கள் கேட்கப்பட்டதாக தகவல் கிடைத்ததை தொடர்ந்து சொலத்தோன் கண்டோன் காவல்துறை விரைவாக நடவடிக்கை எடுத்து சந்தேக நபரை கைது செய்துள்ளது. இந்த சம்பவத்தில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். டிசம்பர் 27ஆம் தேதி சனிக்கிழமை இரவு சுமார் 11:35 மணியளவில் ஓல்டனில் உள்ள அரோயர் சாலையில் பலமுறை துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக கண்டோன் காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. தகவல் கிடைத்த உடனே பல காவல் ரோந்து அணிகள் சம்பவ இடத்துக்கு அனுப்பப்பட்டன. விசாரணையின் போது இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் 53 வயதுடைய சுவிஸ் குடிமகன் ஒருவரை கண்டோன் காவல்துறை சம்பவ இடத்திலே தடுத்து நிறுத்தி கைது செய்தது. ஆரம்ப கட்ட தகவல்களின்படி இந்த சம்பவத்தில் பொதுமக்களுக்கோ அல்லது அருகில் இருந்தவர்களுக்கோ எந்தவிதமான உடல் காயங்களும் ஏற்படவில்லை. சம்பவத்தின் துல்லியமான காரணங்கள், துப்பாக்கிச் சூடு நடைபெற்ற விதம் மற்றும் பின்னணி தொடர்பான விவரங்களை கண்டறிய சொலத்தூன் கண்டோன் காவல்துறையும் சம்பந்தப்பட்ட அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகமும் இணைந்து விசாரணைகளை தொடங்கியுள்ளன. இந்த சம்பவம் நகர்ப்புறங்களில் ஆயுதங்கள் தொடர்பான பாதுகாப்பு மற்றும் சட்ட ஒழுங்கின் முக்கியத்துவத்தை மீண்டும் வலியுறுத்துவதாக அமைந்துள்ளது. பின்லாந்தில் நிலவி வரும் மோசமான வானிலை மற்றும் கடும் பனிப்பொழிவு காரணமாக பயணிகள் விமானம் ஒன்று தரையிறங்கும் போது விபத்து நிலையை எதிர்கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் 27ஆம் தேதி இடம்பெற்றதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுமார் 150 பயணிகளை ஏற்றிச் சென்ற வணிக விமானம் பின்லாந்து நாட்டின் வடக்கு பகுதியில் உள்ள லப்டான் பிராந்தியத்தில் அமைந்துள்ள கிட்டிலா ஏர்போர்ட் விமான நிலையத்தில் தரையிறங்க முயன்ற போது ஓடுபாதையில் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாகும் அபாய நிலைக்கு சென்றதாக பின்லாந்து விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த விமானம் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரிலிருந்து புறப்பட்டதாகவும் தரையிறங்கும் நேரத்தில் நிலவிய கடும் பனிப்பொழிவே இந்த சம்பவத்துக்கு காரணமாக இருக்கலாம் என்றும் ஆரம்பகட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதிர்ஷ்டவசமாக விமானத்தில் பயணித்த அனைத்து பயணிகளும் பாதுகாப்பாக இருப்பதாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இதனிடையே இதே பகுதியில் நிலவும் கடுமையான வானிலை காரணமாக மற்றுமொரு விமானமும் இதே போன்ற விபத்து நிலையை எதிர்கொண்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. வடக்கு ஐரோப்பிய நாடுகளில் குளிர்காலத்தில் ஏற்படும் கடும் பனிப்பொழிவு விமான போக்குவரத்துக்கு பெரும் சவாலாக அமைவது குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ரஷ்யாவிடமிருந்து அதிகரித்து வரும் அச்சுறுத்தல்களை கருத்தில் கொண்டு சுவிட்சர்லாந்து தனது இராணுவ செலவினங்களை அதிகரிக்க வேண்டும் என அந்த நாட்டின் இராணுவ தளபதி கோரியுள்ளார். ஒரு முழு அளவிலான தாக்குதல் சுவிட்சர்லாந்து மீது முன்னெடுக்கப்பட்டால் தற்போதைய சூழலில் அதிலிருந்து சுவிட்சர்லாந்தால் தன்னை தற்காத்துக் கொள்ள முடியாதென்றும் அவர் எச்சரித்துள்ளார். மிக முக்கியமான உட்கட்டமைப்பு மீது வெளிநாடுகளில் இருந்து முன்னெடுக்கப்படும் தாக்குதல்களை எதிர்கொள்ள சுவிட்சர்லாந்து தயாராக வேண்டும் என்றும், ஆனால் நாட்டின் இராணுவத்துக்கு போதுமான ஆயுத பற்றாக்குறை இருப்பதையும் தளபதி தாமஸ் சூஸ்லி சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த ஆண்டுடன் பொறுப்பிலிருந்து விலகும் தாமஸ் சூஸ்லி சைபர் தாக்குதல் போன்ற தொலைவில் இருந்து வரும் அச்சுறுத்தல்களையோ அல்லது நமது நாட்டின் மீதான ஒரு முழு அளவிலான தாக்குதலையோ நம்மால் தடுத்து நிறுத்த முடியாத சூழல் உள்ளது என்று குறிப்பிட்டார். ஒரு உண்மையான அவசர நிலையின் போது மொத்த வீரர்களில் 1/3 பங்கினருக்கு மட்டுமே முழுமையான ஆயுதங்கள் வழங்கப்படும் நெருக்கடியான சூழல் இருக்கிறது என்பதை அறிவது கவலைக்குரியதென்று அவர் சொன்னார். சுவிட்சர்லாந்து தற்போது பாதுகாப்பு செலவினங்களை அதிகரித்து வருகிறது. பீரங்கி மற்றும் தரைவழி அமைப்புகளை நவீனமயமாக்கியும் வருகிறது. மேலும் பழமையான போர் விமானங்களுக்கு பதிலாக லாக்ஹீட் மார்டின் F-35A விமானங்களையும் மாற்றி வருகிறது. ஆனால் இந்த திட்டங்கள் செலவு மீறல்களை எதிர்கொள்கிறது. அதே நேரத்தில் கடுமையான பெடரல் நிதி நெருக்கடிக்கு மத்தியில் பீரங்கி மற்றும் வெடிமருந்துகளுக்கான செலவினங்கள் குறித்து விமர்சகர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். இந்த நிலையில் யுக்ரைன் போர் மற்றும் ஐரோப்பாவை நிலையற்றதாக்குவதற்கான ரஷ்யாவின் முயற்சிகள் நம் கண்முன்னே நிகழும் போதிலும் இராணுவம் மீதான மனப்பான்மையில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை என்று சூஸ்லி குறிப்பிட்டுள்ளார். போரென்றால் சுவிட்சர்லாந்து நடுநிலைமை என்ற நிலைமையில் இருப்பதால் அது பாதுகாப்பு அளிக்கும் என்ற தவறான நம்பிக்கையே காரணம் என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ஆனால் ஆயுதமற்ற நிலையில் இருந்தும் போரில் இழுத்துவிடப்பட்ட பல நடுநிலை நாடுகள் உள்ளன. நடுநிலைமைக்கு ஆயுதங்களால் பாதுகாக்க முடிந்தால் மட்டுமே மதிப்புண்டு என்றும் சூஸ்லி தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்து தனது பாதுகாப்பு செலவினங்களை 2032ஆம் ஆண்டுக்குள் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் சுமார் 1% படிப்படியாக உயர்த்த உறுதியளித்துள்ளது. தற்போது 0.7% மட்டுமே செலவிட்டு வருகிறது. இந்த நிலை நீடித்தால் சுவிஸ் ராணுவம் சுமார் 2050ஆம் ஆண்டில்தான் முழுமையாக தயாராகும் என்பது குறிப்பிடத்தக்க. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சூரிச் நகரில் AK gold jewellery வழங்கும் தங்க நகை சேமிப்பு திட்டம் 2026.
புது வருடத்தை முன்னிட்டு சீட்டிழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு 2000 வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். தீபாவளியை முன்னிட்டு சீட்டு இழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு 2000 சுவிஸ் பிராங்க் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். டிசம்பர் மாதம் சீட்டிழுப்பில் வெற்றி பெறாத நபர்களுக்கு நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு 15 நபர்களுக்கு 1400 சுவிஸ் பிராங்க் பெறுமதியிலான தங்க நகை வழங்கப்படும். அழையுங்கள்.
பீல் மாநகரில் AK super market வழங்கும் மளிகை பொருட்கள் மற்றும் கடல் உணவுகளின் அதிரடி மலிவு விற்பனை.
அனைத்தும் நம்ப முடியாத விலை கழிவுகளுடன். மேலும் 2026 ஆண்டுக்கான தங்க நகை சேமிப்பு திட்டத்தையும் ஆரம்பித்துள்ளார்கள். சேமிப்பு திட்டத்தில் இணைந்து கொள்வோர் உங்கள் தேவைக்கேற்ப தங்க நகைகள் மட்டுமின்றி விமான பயணச்சீட்டு அல்லது பணமாக பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு.
சமூக ஊடகங்கள் உள்ளிட்ட புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நடைபெறும் வன்முறை செயல்கள் சுவிட்சர்லாந்தில் மத்திய மற்றும் கண்டோன் அரசுகளுக்கு பெரும் கவலை ஏற்படுத்தி வருவதாக அரசு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக பெண்களின் தனிப்பட்ட படங்கள் அனுமதியின்றி இணையத்தில் பரப்பப்படும் சம்பவங்கள், ரிவெஞ்ச் போர்ன் மற்றும் செக்ஸ்டோர்ஷன் போன்ற குற்றங்கள் குறித்து தீவிர கவனம் செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த விவகாரம் தொடர்பாக சோசலிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் லிசா பொஸ்கோலோ எழுப்பிய கேள்விக்கு கண்டோன் அரசின் மாநில சபை விரிவான பதிலை வழங்கியுள்ளது. அதில் ஒருவரின் அனுமதியின்றி அவருடைய புகைப்படங்களை அல்லது அதில் இடம்பெற்றுள்ள நபர்களின் ஒப்புதலின்றி குறித்த படங்களை பயன்படுத்துவது சுவிட்சர்லாந்து சட்டத்தின் கீழ் சிவில் மற்றும் குற்றவியல் ரீதியாகவும் சட்டவிரோதம் என தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. மேலும் இணையத்தில் வெளியிடப்படும் படங்களுடன் இணைந்து வரும் அவதூறான இழிவான கருத்துகளும் பாதிக்கப்பட்ட நபர் வசிக்கும் நாட்டின் சட்டத்தின்படி அவதூறு குற்றமாக கருதப்பட்டு தண்டனைக்குரியதாகும் என்றும் அரசின் பதிலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுபோன்ற குற்றங்கள் பெரும்பாலும் பாதிக்கப்பட்டவரின் புகாரின் அடிப்படையிலேயே விசாரிக்கப்படுவதால் தானாகவே விசாரணை தொடங்கப்படும் வழக்குகளாக இல்லை எனவும் விளக்கப்பட்டுள்ளது. தனிப்பட்ட பாதுகாப்பு குறித்து பேசுகையில் பொதுமக்கள், குறிப்பாக இளம்பெண்கள், தங்களது புகைப்படங்களை எடுப்பதிலும் பகிர்வதிலும் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும் என அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் உடனடியாக ஆதாரங்களை சேகரித்து சம்பந்தப்பட்ட இணையதளங்களில் இருந்து அவதூறான உள்ளடக்கங்களை அகற்ற கோரிக்கை விடுக்க வேண்டும் என்றும், பிரச்சினை தீரவில்லை என்றால் கண்டோன் காவல்துறையோ அல்லது நேரடியாக அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகத்தையோ அணுகி புகார் அளிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இணையதளங்களிலிருந்து அவதூறான உள்ளடக்கங்களை அகற்றுவது தொடர்பில் கண்டோன் காவல்துறை சம்பந்தப்பட்ட தளங்களுக்கு அறிவிப்பு வழங்கி உள்ளடக்கங்களை நீக்குமாறு கோரிக்கை விடுப்பதாகவும், அந்த தளங்களுக்கு சட்டபூர்வமான கட்டாயம் இல்லாவிட்டாலும் நடைமுறையில் பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் நல்ல ஒத்துழைப்பு கிடைப்பதாகவும் அரசு தெரிவித்துள்ளது. அத்தோடு இத்தகைய குற்றங்களை தடுக்கும் நோக்கில் பள்ளிகள் மற்றும் இளைஞர்கள் மத்தியில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், சந்திப்புகள் மற்றும் கல்வி நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதாகவும், இதற்காக பல்வேறு சமூக அமைப்புகள் மற்றும் காவல்துறையோடு இணைந்து கண்டோன் அரசு செயல்பட்டு வருவதாகவும் மாநில சபை மீண்டும் உறுதி செய்துள்ளது. டாவோஸில் நடைபெறவுள்ள உலக பொருளாதார மன்றமான வேர்ல்ட் எக்கனாமிக் போரம் மாநாட்டில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புடன் சுங்க வரிகள் அல்லது மருந்து விலைகள் தொடர்பாக எந்தவிதமான அதிகாரப்பூர்வ பேச்சுவார்த்தைகளும் நடைபெறாதென்று சுவிட்சர்லாந்தின் 2026ஆம் ஆண்டுக்கான கூட்டாட்சி தலைவர் கை பாமலின் தெரிவித்துள்ளார். சோன்டாக் சைட்டுங் நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் ட்ரம்ப் இந்த மாநாட்டை தனது கருத்துக்களை வெளிப்படுத்தும் மேடையாக பயன்படுத்த உள்ளதாகவும் பல நாட்டு தலைவர்களை சந்திக்க உள்ளதாகவும் பாமலின் கூறினார். இருதரப்பினரும் உரையாட வாய்ப்பு இருந்தாலும் டாவோஸில் அமெரிக்கா சுவிட்சர்லாந்துடைய நேரடி பேச்சுவார்த்தைகள் நடைபெறாதென்றும் அவர் தெளிவுபடுத்தினார். அதே சமயம் சுங்க வரிகள் தொடர்பான கட்டாய ஒப்பந்தத்தை இறுதிப்படுத்த அடுத்த கட்டத்துக்கு செல்ல சுவிட்சர்லாந்து தயாராக இருப்பதாக அமெரிக்காவுக்கு தெரிவிக்க முடியும் என்று அவர் குறிப்பிட்டார். மருந்து விலைகள் குறித்து சில மருந்து நிறுவனங்கள் அமெரிக்க அரசோடு செய்துள்ள ஒப்பந்தங்கள் சுவிட்சர்லாந்து அமெரிக்கா இடையேயான அரசியல் புரிந்துணர்வு ஆவணத்தோடு தொடர்பற்றவை என்றும் அவர் விளக்கினார். தற்போது மருந்துகளுக்கு சுங்க வரி பூஜ்ஜியமாக உள்ள நிலையில் அதிகபட்சமாக 15% வரை பொதுச்சுங்க வரி குறித்து பேச்சுவார்த்தை நடைபெற்றுள்ளதாகவும் தெரிவித்தார். உள்நாட்டில் மருந்து துறைக்கான சூழலை மேம்படுத்தவும் அதே நேரத்தில் சுகாதார செலவுகள் உயராமல் இருக்கவும் ஒரு பணிக்குழு அமைக்கப்பட்டுள்ளதாக பாமலின் கூறினார். மேலும் ஜூன் மாதத்தில் வாக்கெடுப்புக்கு வர உள்ள குடியேற்ற கட்டுப்பாட்டு முன்மொழிவு பொருளாதாரத்துக்கு ஆபத்தானதென்றும் அதற்கு கூட்டாட்சி அரசு எதிராக செயல்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஐரோப்பிய ஒன்றியத்துடன் உள்ள உறவுகளில் தொடர்ச்சியும் நிலைத்தன்மையும் தான் சுவிட்சர்லாந்தின் இலக்கு எனவும் அவர் வலியுறுத்தினார். சுவிட்சர்லாந்தின் முன்னணி சில்லறை வணிக குழுமமான மிக்ரோஸ் 2029ஆம் ஆண்டுக்குள் நாடு முழுவதும் 140 புதிய கிளைகளை திறக்க திட்டமிட்டுள்ளதாக மிக்ரோஸ் கூட்டுறவு சங்கங்களின் பேரமைப்பின் தலைவி உர்சுலா நோல்ட் தெரிவித்துள்ளார். சுவிஸ் வொச்சனென்டே நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் மக்கள் வசிக்கும் பகுதிகளுக்கும் அண்டை வட்டாரங்களுக்கும் மேலும் அருகில் செல்லவே இந்த விரிவாக்கம் என அவர் கூறினார். இந்த திட்டத்தின் மூலம் சுமார் 2 லட்சம் கூடுதல் குடும்பங்களை மிக்ரோஸ் சென்றடைய முடியும் என்றும் வாடிக்கையாளர்களின் வாங்கும் பழக்கங்களில் ஏற்பட்ட மாற்றமே சிறிய அளவிலான கடைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்க காரணம் என்றும் அவர் விளக்கினார். இன்று பலர் வாராந்திர பெரிய கொள்முதலுக்கு பதிலாக அடிக்கடி மற்றும் தேவைக்கேற்ப வாங்க விரும்புகிறார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
மிக்ரோஸ் தற்போது சுமார் 1000 காலி பணியிடங்களையும் 850 பயிற்சி இடங்களையும் கொண்டுள்ளதாகவும் புதிய கடைகள் மூலம் மேலும் வேலைவாய்ப்புகள் உருவாகும் என்றும் உர்சுலா நோல் தெரிவித்துள்ளார். கடந்த பணியாளர் குறைப்பில் பாதிக்கப்பட்டவர்களில் பெரும்பாலோர் மீண்டும் குழுமத்திலேயே பணியமர்த்தப்பட்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டில் விலை குறைப்புகள் காரணமாக வருவாய் சற்றே குறைந்தாலும் நடுத்தர காலத்தில் இது வளர்ச்சிக்கும் சந்தை பங்கை கூட்டவும் உதவும் என்ற நம்பிக்கை இருப்பதாகவும் அவர் கூறினார். எம்பட்ஜெட் வரிசை பொருட்கள் புதிய பொதி வடிவமைப்போடு வழங்கப்படுகின்றன என்றும் விலையும் தரமும் மாறவில்லை என்றும் அவர் விளக்கினார். மேலும் மிக்ரோஸ் ஒரு சூப்பர் மார்க்கெட் மட்டுமல்ல என்றும் டிஜிடெக் கலக்சஸ், மெட்பேஸ் மற்றும் மைக்ரோஸ் பேங்க் உள்ளிட்ட சேவைகளோடு கூடிய பரந்த அமைப்பை வழங்குகிறது என்றும் அவர் தெரிவித்தார். 27ஆம் தேதி சனிக்கிழமை இரவு கோசாவு நகரில் உள்ள ஒரு குடியிருப்பு கட்டடத்தின் 6ஆம் மாடியில் தீ விபத்து ஏற்பட்டதை தொடர்ந்து கட்டடத்தில் வசித்த அனைவரும் அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். தீயை தீயணைப்பு படையினர் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தாலும் சம்பந்தப்பட்ட குடியிருப்பில் 63 வயதுடைய பெண் ஒருவர் உயிரிழந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டதாக சென்காலன் கண்டோன் போலீஸ் தெரிவித்துள்ளது. இரவு 11 மணிக்கு சற்று முன் தீ விபத்து குறித்து தகவல் கிடைத்ததும் காவல்துறை, தீயணைப்பு மற்றும் ஆம்புலன்ஸ் சேவைகள் பெருமளவில் சம்பவ இடத்துக்கு அனுப்பப்பட்டன. 12 மாடிகளும் 36 குடியிருப்புகளும் கொண்ட இந்த கட்டடத்தில் பெரும்பாலும் வயதானவர்கள் வசித்து வந்தனர். தீயை அணைக்கும் பணியின் போது உதவி அணிகள் பயன்படுத்தப்பட்டு 6ஆம் மாடியில் முழுமையாக எரிந்த குடியிருப்பு கட்டுப்படுத்தப்பட்டது. அதே நேரத்தில் 25 பேர் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டு அருகிலுள்ள விளையாட்டரங்கிற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். அனைவருக்கும் மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டதில் காயமடைந்தவர்கள் எவரும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டது. தீயால் பாதிக்கப்பட்ட அந்த குடியிருப்பு முழுமையாக சேதமடைந்ததோடு மேலும் 2 குடியிருப்புகள் தற்காலிகமாக வசிக்க முடியாத நிலைக்கு சென்றுள்ளன. உயிரிழந்த பெண்ணின் மரண காரணமும் தீ ஏற்பட்டதற்கான காரணமும் தற்போது தெளிவாக தெரியவில்லை. சேதத்தின் மதிப்பு பல லட்சம் பிராங்குகள் என கணிக்கப்பட்டுள்ளது. அரசு தரப்பு வழக்கறிஞரின் வழிகாட்டுதலின் கீழ் சம்பவம் தொடர்பான விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. சுவிட்சர்லாந்தின் லுகானோ பகுதியில் உள்ள ஒரு நகராட்சி காவல்துறையில் பணியாற்றிய முன்னாள் காவலர் குழந்தைகளோடு பாலியல் செயல்களில் ஈடுபட்டதாக எழுந்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் குழந்தை பாலியல் ஈர்ப்பு குறைபாடு கொண்டவர் என மனநல ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இந்த தகவலை RSI செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ளது. அரசு தரப்பு வழக்கறிஞர் உத்தரவின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட மனநல மருத்துவ பரிசோதனையில் குறித்த நபருக்கு மீண்டும் இதுபோன்ற குற்றங்களில் ஈடுபடும் அபாயம் இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் அவரது குற்ற பொறுப்பை குறைக்கும் வகையிலான மனநல குறைபாடு எதுவும் இல்லை என்றும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த டிசம்பர் தொடக்கத்தில் அவர் தண்டனை முன்கூட்டியே அனுபவிக்க தொடங்கியுள்ளதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. இந்த வழக்கு தற்போது விசாரணை நிலையில் உள்ளதோடு குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் தொடர்பான பல சந்தேகங்களை தெளிவுபடுத்தும் நோக்கில் விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. ஆரம்பத்தில் அவரது மகனை துன்புறுத்தியதாக கூறப்படும் ஒரு சம்பவம் தொடர்பாக மருத்துவ பணியாளர்கள் சந்தேகத்துக்கிடமான காயங்களை கண்டறிந்து அதிகாரிகளுக்கு தகவல் வழங்கியதை தொடர்ந்து விசாரணை தொடங்கப்பட்டது. அதன் பின்னர் சந்தேக நபரின் கைபேசி ஆய்வு செய்யப்பட மேலும் முக்கிய ஆதாரங்கள் கிடைத்ததாகவும் அதனைத் தொடர்ந்து குழந்தைகளுடன் பாலியல் செயல்களில் ஈடுபட்டதாக கூறி அவர் முன் காவலில் வைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கின் அனைத்து அம்சங்களையும் ஆராய்ந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்க அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவி இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.